Hi, welcome to Prabhas Topics. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொடி சாதம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஆல்ரெடி முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்கிறதுங்கிற பற்றி வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் எல்லாம் போட்டு தாளித்து விட்டணும். அடுத்து பூண்டு, வெங்காயம் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது ஒரு பெரிய சைஸ் இருக்கக்கூடிய ஒரு தக்காளி நான் சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து மல்லித்தூள் அதையும் நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற வரையும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சாப்பாடுக்கு மொத்தத்துக்கும் தேவையான உப்பு. அடுத்து கொஞ்சம் முந்திரி பருப்பு இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் முருங்கைக்கீரை பொடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போடுறோம். சாப்பாடு எத்தனை பேர் சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற அளவுக்கு போட்டுக்கலாம். ஆல்ரெடி இதில் காரம் நிறையா இருக்கனால நான் காரத்துக்கு எதுவுமே சேர்த்துக்கல. எங்களுக்கு இந்த காரமே போதும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய கிரேவி. இப்போது சாதம் பாஸ்மதி அரிசி வந்து நான் இந்த மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். எப்படி உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம கிரேவி ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. நமக்கு என்றைக்காச்சும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாத நேரங்கள்லையோ அல்லது சாப்பாடு செய்ய சோம்பேறியாக இருக்கிற நேரங்கள்லையோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக வந்திருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.